வாழ்த்துரை வழங்க வந்திருக்கிற தோழர்களே, மூவர் உயிர்காக்க வேண்டும் என்பதும் தூக்கு தண்டனை நீக்கப்பட வேண்டும் என்பதுமான இந்த கோரிக்கைகள் தமிழகத்திலே பலதரப்பட்டவர்களாலும் எழுப்பப்படுகிறது. மனித உரிமை கண்ணோட்டத்திலிருந்து இதை எழுப்புகிறவர்கள், காந்திய பார்வையில இருந்து எழுப்புகிறவர்கள், சட்ட சீர்திருத்தம் என்ற முறையிலே எழுப்புகிறவர்கள் என்று பலதரப்பட்டவர்கள் இந்த கோரிக்கைகளை எழுப்பி வருகிறார்கள். தமிழ் ஈழ விடுதலை ஆதரவாளர்கள், தமிழ் தேசியம் என்ற கருத்தியலில் ஈடுபாடு கொண்டவர்கள், ஒரு ஜனநாயக புரட்சி சமூக மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதிலே உறுதிப்பாடு கொண்டவர்களும் இந்த கோரிக்கையை எழுப்புகிறோம். ஒரு செய்தியை நாம் தெளிவாக சொல்லலாம். தமிழகத்திலும் சரி, இந்திய அளவிலும் சரி, இன்னும் பொதுவாக உலக அளவிலும் சரி, பொதுமக்கள் கருத்து என்பது மரண தண்டனைக்கு ஆதரவாக உள்ளது. மரண தண்டனையை நீக்கிவிட்ட நாடுகளிலும் கூட ஒரு வலுவான கருத்து பிரிவு குற்றங்களை, கொடிய குற்றங்களை தடுப்பதற்கு இந்த தண்டனை தேவை என்று வலியுறுத்துவதாக இருக்கிறது. உலகில் பெரும்பாலான நாடுகள் ஏற்றளவிலோ நடைமுறை அளவிலோ இந்த தண்டனையை நீக்கி விட்டன என்று நாம் வாதிட்டாலும் கூட, நாடுகளின் எண்ணிக்கை என்ற அளவில் இது உலகில் பெரும்பான்மையை குறிக்கும். அரசுகளின் எண்ணிக்கை என்ற அளவில் இது உலகில் பெரும்பான்மையை குறிக்கும். ஆனால் மக்கள் தொகை என்று பார்க்கிற பொழுது சீனம், இந்தியா, அமெரிக்கா இந்த நாடுகள் இத்தண்டனையை நீடித்து வைத்திருப்பது உலகில் பெரும்பான்மை மக்கள் தொகை இந்த தண்டனையின் கீழ் இருந்து வருவதை காட்டும். தோழர் பாலகோபால் அவர்கள் அடிக்கடி நினைவுபடுத்துவார், தூக்கு தண்டனைக்கு எதிரான வாதங்கள் மறுக்க முடியாத வலு கொண்டவை.
மனித உரிமை கண்ணோட்டத்தில், சட்ட கண்ணோட்டத்தில், குற்றங்களுக்கான தீர்வு என்ற கண்ணோட்டத்தில், சமூக கண்ணோட்டத்தில் எல்லா வகையிலும் வலுவான வாதங்கள் நம் பக்கம் இருக்கின்றன. மரண தண்டனை நீடிக்க வேண்டும், மிகச்சில வழக்குகளிலாவது அந்த தண்டனையை தர வேண்டும் என்று கூறக்கூடிய வாதங்கள் வலுவற்றவை, ஏரண பொருத்தமும் காரண பொருத்தமும் இல்லாதவை. ஆனால் மக்கள் உணர்வு சார்ந்து இந்த தண்டனைக்கு ஆதரவாக இருப்பதுதான் இத்தண்டனையை ஒழிக்க முடியாமல் இருப்பதற்கு முதற் பெரும் தடையாக இருக்கிறது, தண்டனையை ஒழிப்பதற்கு மிக பெரும் தடையாக இருக்கிறது என்று அவர் சொல்வார். தமிழகத்தில் இந்த மூவர் உயிர் காப்பதற்கான இயக்கம் இதிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஒன்று முடிய தெலங்கானாவில் நடைபெற்ற ஆயுத போராட்ட இயக்கம், அந்த ஆயுத போராட்டத்தின் போது நடைபெற்ற நிகழ்ச்சிகளுக்காக தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட பன்னிரண்டு இளைஞர்கள் தூக்கு மேடையில் இருந்தபோது அவர்களை காப்பதற்காக லண்டனிலே இருக்கிற பிரைவி கவுன்சில் வரை போய் வாதிட்டார்கள். இந்திய நீதிமன்றத்தில் பிரித்தானிய வழக்கறிஞர்கள் வாதிட்டார்கள். இறுதியில் அவர்களுக்கு தூக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்ட போது அவர்களை காக்க வேண்டும், மரண கயிற்றிலிருந்து மீட்க வேண்டும் என்ற இயக்கம் ஆந்திரத்திலும் தமிழ்நாட்டிலும் உலகில் இந்திய நாடு எங்கிலும் நடைபெற்றது. அப்போது தெலங்கானா உணர்வு, தெலங்கானா போராட்ட உணர்வு, தெலங்கானா போராட்டத்தின் பின்னால் இருந்த உழவர் விடுதலை, தெலுங்கு தேசியம் என்ற வலுமிக்க உணர்வு மரண தண்டனை ஒழிப்புக்கு ஆதரவாக வந்து சேர்ந்தது. மரண தண்டனை ஒழிப்பு இயக்கம் தெலங்கானாவிற்கு துணை செய்வதற்கு பதில் தெலங்கானா இயக்கம் மரண தண்டனை ஒழிப்பிற்கு துணை செய்தது. இப்போது அதே நிலைதான் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் ஈழ ஆதரவு இயக்கம், ஈழ ஆதரவு தமிழ் தேசிய உணர்ச்சி இந்த மூவர் உயிர் காப்பதற்கான இயக்கத்தின் வழியாக வெளிப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நாம் ஒரு நேரத்தில் போரை நிறுத்துவதற்காக இயக்கம் நடத்தினோம். போர் முடிந்ததற்கு பிறகு இனப்படுகொலைக்கு நீதி கேட்டு இயக்கம் நடத்தினோம்.
ஐநா அறிக்கை வந்ததற்கு பிறகு அந்த அறிக்கையின் அடிப்படையில் ராஜபக்சேயை ராஜபக்சேயின் கூட்டாளியாக இருக்கிற இந்திய அரசியல் தலைவர்களை, படைத்தலைவர்களை கூண்டிலேற்ற வேண்டும் என்பதற்காக இயக்கம் நடத்தி கொண்டிருந்தோம். திடீரென்று மூன்று பேருக்கு தூக்கு என்று வந்ததும் நாம் அடுத்த கட்டத்திற்கு மாறிவிட்டோம் என்று நண்பர்கள் சிலருக்கு வருத்தம். ஒரு போர்க்களத்தில் நாமே நம்முடைய படிகளை அடிகளை முன்கூட்டி முன்முடிவு செய்து கொண்டு நகர்த்த முடியாது. ஒரு சதுரங்க விளையாட்டில் எதிரி நகர்த்துகிற காயை பொறுத்துதான் நீங்கள் காய் நகர்த்த முடியுமே தவிர முன்னாலே எடுத்த முடிவின்படி நான் ஒரு காயை நகர்த்தி கொண்டே போகிறேன் என்று நகர்த்த முடியாது. அவர்களது நடவடிக்கைகள், நம்முடைய பகைவர்களின் நடவடிக்கைகள், சிங்கள பகைவன் இந்திய பகைவனின் நடவடிக்கைகள், இவற்றுக்கு ஏற்பதான் நம்முடைய எதிர்வினை அமைய முடியும். அந்த முறையில் அவர்கள் இனக்கொலை போரை திணித்த போது போரை நிறுத்து என்று நாம் இயக்கம் நடத்தினோம். அதை நிறுத்துவதிலே நாம் தோல்வி கண்டோம். பிறகு அந்த இனக்கொலைக்கு நீதி கேட்கிற இயக்கத்தை நடத்தினோம். உலகெங்கும் தமிழர்கள் ஜனநாயக ஆற்றல்கள் நடத்திய இயக்கத்தின் பயனாக இந்த இனக்கொலையை வேடிக்கை பார்த்த அதே ஐக்கிய நாடுகள் அமைப்பின் சார்பில் ஒரு மூவல்லுநர் குழு அமைக்கப்பட்டு அவர்கள் ராஜபக்சேயுடைய போர்க்குற்றங்கள், மானிட விரோத குற்றங்களை மெய்ப்பிப்பதற்கு அசைக்க முடியாத தரவு சான்றுகளை திரட்டி கொடுத்தார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் மீதான நடவடிக்கைக்கும் அதற்கு ஒரு அரசியல் நீதி கிடைப்பதற்காக தமிழீழ தனியரசுக்கான கருத்து வாக்கெடுப்பு நடத்துவதற்கும் நாம் இயக்கம் நடத்தி கொண்டிருந்தோம். தமிழகத்தில் ஈழ ஆதரவு நெருப்பு ஒரு கங்காக பாதுகாக்கப்பட்டு இப்போது நீர் ஊத்த நிலையிலே இருந்து தீக்கக்கும் நிலைக்கு வளருவதை பார்த்த நம்முடைய பகைவர்கள் இதை திசை திருப்புவதற்கு, இந்த தீயை அணைப்பதற்கு வேறொரு வழியை கையாண்டார்கள். இந்த மூவருக்கு எதிரான கயிற்றை கையிலே எடுத்தார்கள். தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ராஜீவ் காந்தி கொல்லப்பட்டு கிடக்கிற உடலை காட்டி இங்கு காங்கிரஸ் அரசியலுக்கும் இந்திய தேசிய வல்லாதிக்க அரசியலுக்கும் ஆதரவாக மக்களின் பரிவை அனுதாபத்தை திரட்டியது போல் மீண்டும் ஒரு முறை செய்ய முடியும் என்று அவர்கள் மனப்பால் குடித்தார்கள். தொண்ணூத்தி ஒன்று வேறு, இரண்டாயிரத்தி பதினொன்று வேறு என்பதை தமிழக மக்கள் மெய்ப்பித்தார்கள். அதனுடைய வெளிப்பாடு ஏழு ஆதரவு அமைப்புகள் மட்டுமல்ல, உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கை நடத்தி இந்த மூவருக்கும், இன்னும் சொல்ல போனால் நான்கு பேருக்கு தூக்கு தண்டனையை உறுதி செய்த நீதிபதிகளை கொண்ட ஆயக்குழுவினுடைய தலைவர் தாமஸ் இந்த மூவரையும் தூக்கிலிடக் கூடாது என்கிறார்.
பிலோத்து என்கிற நீதிபதி இயேசு கிறிஸ்துவிற்கு பொய் வழக்கிலே மரண தண்டனை கொடுத்தான். அந்த கதை இன்றும் தொடர்கிறது. தீர்ப்பு எழுதிய நீதிபதி இப்படி சொல்கிறார். அரிதிலும் அரிதான வழக்கு என்கிறார்கள். தலைவர்கள் கொலை செய்யப்படுகிற வழக்கில், நாடாளுமன்றம் தாக்கப்படுகிற வழக்கில் தூக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது. ஆனால் அப்பாவி பொதுமக்கள் கொலை செய்யப்படுகிற கொடிய வழக்குகளில் தூக்கு தண்டனையே இல்லையே என்று அவரே கேட்கிறார். மரண தண்டனை என்பது திட்டமிட்ட முறையில் ஒரு நீதிபதி செய்கிற படுகொலையை தவிர வேறில்லை. சொல்வது யார்? உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்து இந்த தீர்ப்பை எழுதிய குழுவின் தலைவர் கே டி தாமஸ் சொல்கிறார். மல்லிகையில் குருதி வாடை வீச வீச நம் இளைஞர்களை வதைத்து மூன்றாம் தர நான்காம் தர வழிமுறைகளை கையாண்டு ஒப்புதல் வாக்குமூலங்களை கறந்து பொய் வாக்குமூலங்களில் கையொப்பம் பெற்ற குழுவினுடைய சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய தலைவர் டி ஆர் கார்த்திகேயன் சொல்லுகிறார், இவர்களுக்கு மரண தண்டனை தேவையற்றது என்று. இவர்களெல்லாம் இப்படி பேசுகிற நிலை, அதனுடைய விளைவு என்ன? இதுதான் தமிழகத்தினுடைய மொத்த கருத்து. அப்சல் குருவுக்கு தூக்கு விதித்த போது உச்ச நீதிமன்றம் சொன்னதே, இந்திய மக்களின் உளச்சான்றை நிறைவு செய்வதற்கு விதிக்கப்படுகிற தண்டனை என்று. இப்போது தமிழக மக்களின் கூட்டு உளச்சான்று இந்த மூவரையும் தூக்கில் இடாதே என்கிறது. அந்த கூட்டு உளச்சான்றை மதித்தால் இந்த மூவரையும் விடுதலை செய்ய வேண்டும். அதனுடைய விளைவுதான் நால்வருக்கு விதிக்கப்பட்ட தண்டனையிலே ஒருவராகிய நளினிக்கு தண்டனை குறைப்பு வழங்கிய போது, அன்றைய ஆளுநர் பாத்திமா பீவி அதை மறுத்த போது, நாம் அதற்கு எதிராக உயர் நீதிமன்றத்திலே வழக்காடி அமைச்சரவைக்கு அந்த அதிகாரத்தை மீட்டுக் கொடுத்து நளினியை காப்பாற்றிய போது, நளினிக்கு தண்டனை குறைப்பு செய்தது தவறு என்று கண்டித்த ஜெயலலிதா இன்றைக்கு முதலமைச்சராக இருந்து சட்டமன்றத்திலே தமிழக மக்களின் உணர்வுகளை மதித்தும் தமிழக தலைவர்களின் யோசனையை மதித்தும் இந்த தண்டனையை குறைக்குமாறு இந்திய அரசை கேட்டுக்கொள்கிறேன் என்ற ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்திருக்கிறார். தமிழக சட்டப்பேரவை எப்படிப்பட்டது என்பதற்கு இந்த தீர்மானம் என்ன, கூடங்குளம் தீர்மானம் என்ன, கச்சத்தீவு தீர்மானம் என்ன, மாநில சுயாட்சி தீர்மானம் என்ன, ஒரு நூறு தீர்மானங்கள் உண்டு, ஒரு பயனும் தருவதில்லை என்பது. ஆனால் மக்களின் ஒட்டுமொத்த கருத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக அந்த தீர்மானத்திற்கு இருக்கிற அறமதிப்பு இது தமிழகத்தின் கருத்து. இதோ காங்கிரஸ்காரர்கள் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு போட்டிருக்கிறார்கள், இந்த வழக்கையே சென்னையில் நடத்தாதே, ஏனென்றால் தமிழ்நாட்டினுடைய நிலைமை சரியில்லை.
தமிழ்நாட்டின் சூழ்நிலை சரியில்லை. தொடர்ந்து மழை பெய்கிறதா? தொடர்ந்து வெயில் அடிக்கிறதா? எரிமலை குழம்பை கக்குகிறதா? என்ன சரியில்லை? நீதிமன்றத்தில் ஐயாயிரம் பேர் கூடிவிட்டார்கள். அவர்கள் ஆரவாரம் எழுப்புகிறார்கள். ஏன் நீ ஒரு ஐநூறு பேரை கூட்ட வேண்டியதுதானே? சத்தியமூர்த்தி பவனை உடைப்பதற்கு கூட ஐம்பது பேரைத்தான் கூட்ட முடிகிறது. நீ எங்கு போய் ஆயிரம் பேரை கூட்டுவது? ராஜீவ் காந்திக்காக, ராகுல் காந்திக்காக, சோனியா காந்திக்காக ஐநூறு பேரை தமிழ்நாட்டிலே திரட்டுவதற்குரிய துப்பு இல்லை. முடிந்து போனது அந்த கதை. புதைக்கப்பட்ட காங்கிரஸை உன்னால் மீட்டுக் கொண்டு வந்து உயிர் கொடுக்க முடியாது. இது ஒரு மறைமுக ஒப்புதல். தமிழ்நாட்டை நம்ப முடியாது, நீதிபதிகளை நம்ப முடியாது, நீதிமன்றத்தை நம்ப முடியாது என்பதல்ல, தமிழ்நாட்டை நம்ப முடியாது. எனவே இதை டெல்லிக்கு கொண்டு வா, இது போதும் நமக்கு. தமிழ்நாடு உங்கள் பக்கம் இல்லை, எங்கள் பக்கம் முழுமையாக வந்துவிட்டதா இல்லையா அது வேறு கேள்வி. உன் பக்கம் இல்லை. எனவே நான் சொல்கிறேன் நண்பர்களே, மரண தண்டனை ஒழிப்பு இயக்கம் ஈழ ஆதரவு இயக்கத்திற்கு ஊக்கம் தந்தது என்பதை காட்டிலும் ஈழ ஆதரவு இயக்கம் மரண தண்டனை ஒழிப்பு இயக்கத்திற்கு மக்கள் பெரும்பான்மையை ஈட்டி கொடுத்திருக்கிறது. இது இந்த மூன்று உயிர்களை காப்பதற்கான இயக்கம் மட்டுமல்ல, தமிழக மக்களின் ஈழத்தை ஆதரித்து நிற்கிற தேசிய இன உரிமையை காப்பதற்கான போராட்டம் இது. ஈழ தமிழ் மக்களை இனப்படுகொலை செய்தவன் சிங்களவன் என்றாலும் இந்தியன் என்றாலும் அவன் கூண்டிலேற்றப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும் என்பதற்கான இயக்கத்தினுடைய தொடர்ச்சி இது. அது வேறு, இது வேறு அல்ல. அந்த முறையில் நாம் ஒரு புரிதலோடு இந்த இயக்கத்தை முன்னெடுத்து செல்வோம். நீதிமன்றத்திலே நாம் வலுவோடு இருக்கிறோம், ஆனால் அது போதாது. நீதிமன்றத்திலும் நாம் வலுவோடு இருக்க வேண்டும். அவர்கள் ஒரு வல்லாதிக்க அரசியலை உள்ளுக்குள் வைத்து கயிற்றை கையில் எடுத்தார்கள். நாம் ஒரு விடுதலை அரசியலை கையிலே எடுத்து அந்த கயிற்றை அறுத்தெறிவோம். அதிலே நம்முடைய பங்களிப்பு தொடரட்டும். நன்றி, வணக்கம்.